Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லும்போது, 2023ல நடந்து முடிந்த பிசிக்கான ஓவரால் ரிசல்ட் எப்பொழுது வெளியாகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. 2024ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ஏன்னா பிப்ரவரி மாதம் என்ன பண்ணாங்க, பிசிக்கல் வச்சாங்க. பிசிக்கல் வச்சு பார்த்தோன்னா ஒரு 25 நாள் டைம் எடுத்தா என்ன பண்ணுவாங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் ஏன்னா 2022 23 அந்த பீரியட்ல எப்படி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்களோ the same as well as தான் எப்பயும் விடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரெடிக்ஷன் படி பார்த்தோன்னா உங்களுக்கு மார்ச் மாதம், ஸோ இப்போ என்ன பிப்ரவரி லாஸ்ட் வீக் வந்தாச்சு, பிப்ரவரி லாஸ்ட் வீக் வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மார்ச் மாதம் செகண்ட் வீக் ப்ராபப்ளி பார்த்தோன்னா 10க்கு அப்புறம் 10ஆம் தேதிக்கு அப்புறமா தான் ஓவரால் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து கிடைத்திருக்கிறது. ஸோ எப்போ ரிசல்ட் விட்டாலும் சரி, நம்ம வந்து என்ன பண்ண போறதில்ல, எதுவும் மாற்றம் அடைய போறதில்ல. ஆல்ரெடி நமக்கான ரிசல்ட் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரிட்டர்ன்ல எழுதும் போதும் எவ்வளோ மார்க் எடுத்தன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல்ல என்ன மார்க் ஸ்டார் போட்டிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுடைய ஓவரால் ஆல்ரெடி கூட்டிட்டு இருப்பேன், ஓவராலே ஆல்ரெடி கூட்டிட்டு இருப்பேன். ஸோ நான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் கட்டாக போடும்போது 85, 86, 87 வரும்னு சொல்லும்போது ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேடாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சார் நீங்கள் சொல்கிறவங்களுக்குலாம் வராது, நீங்கள் 86 87 சொல்கிறீங்க, உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே இல்லையா அது இல்லைன்னு சொல்லி என்னை பேசிட்டு இருந்தீங்க. சரியா, நான் இருக்கிற ஃபேக்டை தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து TNUSRB board கிடையாது, நான் சொல்கிறதால எதுவும் மாற போகிறதும் கிடையாது. இருக்கிற விஷயத்த ஸோ மக்களோட மாணவர்களுடைய மனநிலை கொஞ்சம் ஆறுதல் படுத்துறதுக்காக நான் வந்து சில வார்த்தைகள் கூறியிருப்பேன். அது வந்து பார்த்தா நிறைய பேர் என்ன பண்ணீங்க, பேடாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்குமே சரி, நான் உங்களுக்கு வந்து உங்கள் மேலே வந்து பார்த்தோன்னா நான் பரிதாபம் தான் அடைகிறேன். ஏன்னா இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலைக்கு நீங்கள் மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு உங்க மனதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நெருடலாகவே காணப்படுகிறது. சரியா, ஸோ நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கும் ஆல் the best, நல்லா பண்ணலன்ற பட்சத்தில் உங்களுக்கும் ஆல் the best. So எந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணீங்க ரியலைஸ் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை யாராலும் மாற்ற முடியாது. நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்க, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 2024ல பிசி வருமா, பிசிக்கான கால்ஃபர் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக பார்த்தோன்னா 2024ல பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து போடுவாங்க. ஸோ எப்போ ஏற்படுன்னு பார்த்தோன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா எலெக்ஷன் டேட் கொடுக்குறாங்க, எலெக்ஷன் டேட்டு சொல்லிட்டாங்க. ஸோ எப்போ எலெக்ஷன் பார்த்தோன்னா 19/4/2024, 19/4 ஏப்ரல் 19 பார்த்தோன்னா எம்பி எலெக்ஷன் வந்து வைக்கிறாங்க. ஒரு கட்ட தேர்தலாக இந்தியா ஃபுல்லாக வைக்கிறாங்க. எம்பி எலெக்ஷன் வச்சு என்ன பண்ணுறாங்க, இப்போ 24/5 24/5 என்ன பண்ணுறாங்க, ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. 25/5 பப்ளிஷ் பண்ணிட்டு 30/5 புதிய ஆட்சிக்கான பார்த்தோன்னாக்கா மாற்றத்தை மத்திய அரசாங்கத்தை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ யார் ஆட்சி அமைச்சாலும் சரி புதிய அரசாங்கமாக ஆட்சி அமைக்க போறாங்க. இதுதான் பார்த்தோன்னா நிதர்சனமான உண்மை. இந்த வந்து மாதிரி பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் பீரியட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா என்ன பண்ண மாட்டாங்க, எந்த விதமான நோட்டிஃபிகேஷனும் போட மாட்டாங்க. எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் எந்த விதமான நோட்டிஃபிகேஷன் கொடுக்க மாட்டாங்க ப்ராபபிளி. ஸோ நம்ம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு பார்த்தோன்னாக்கா மார்ச் மாதம். ஸோ இது எலெக்ஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க.
ஏப்ரல் வந்து பார்த்தோன்னா எலெக்ஷன், ஏப்ரல் வந்து எலெக்ஷன் போடுறாங்க, நாமினேஷன் முடிஞ்சு எலெக்ஷன் வைக்கிறாங்க. இதனால என்ன பண்ண முடியாது, நம்ம மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதம் பார்த்தோன்னாக்கா நம்ம எலெக்ஷன் வந்து பிசிக்கான இல்லை எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் 2024 எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. மே மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், மே மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நோட்டிஃபிகேஷன் போடலாம். எந்த இம்பேக்டையும் ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரெண்ட் எஃபெக்ட் பண்ணாது. அதனால கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செய்தி. எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் போடுவாங்க. பிசிக்கு நோட்டிஃபிகேஷன் ப்ராபபிளி பார்த்தோன்னா ஆகஸ்ட் செப்டம்பர், ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த ரேஞ்சில் நம்ம வந்து 2024 பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? ஸோ உங்களுக்கான செய்தி இது. ஒருவேளை நீங்கள் நல்லா படிச்சிருந்த பட்சத்தில் இப்போ ஆர்பிஎஃப் விட்டுருங்க, ரயில்வே போலீஸ் ப்ரொடெக்ஷன் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டேபிள் ப்ளஸ் எஸ்ஐ ரெண்டுமே விட்டுறாங்க. ஒரு 4208 வேக்கண்ட் பண்ணிடுவாங்க, ஆர்பிஎஃப்ல கொடுக்குறாங்க. சரியா? ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு வேலைக்கு போகிற வழியை பாருங்க. சரியா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கனவை ஃபில்ஃபில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா யுத்தம் செய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிசிக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச், பிசிக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா 4/3/2024 மண்டே, 4/3/2024. ஸோ கம்மிங் மண்டேலேருந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான டெஸ்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 ரூபா, 399 ரூபாய் மட்டுமே. மொத்தம் 25 டெஸ்ட் இருக்கும். மொத்தமாக 25 டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருக்கோம். ஸோ 2410 கேள்விகளுக்கு மேற்பட்ட கேள்விகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாமே சக்ஸஸ் பண்ணிட்டே வரோம். 2022ல பார்த்தீங்கன்னாக்கா காக்கி சட்டை அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் கொடுத்திருந்தோம். அதுல இருந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இடம் பெற்றிருந்தது. அந்த ஆண்டு நம்ம ஸ்டூடெண்ட் பார்த்தோன்னா 70க்கு 69 மதிப்பெண் பெற்று ஸ்டேட் செகண்ட் ரேங்க் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா போன முறை காவலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுத்திருந்தோம். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோன்னா 70க்கு 67. நம்ம இன்ஸ்டியூட் பார்த்தோன்னா state third rank, state third rank வந்து எடுத்துருக்காங்க. 69 ஃபர்ஸ்ட் ரேங்க், 68 செகண்ட் ரேங்க், 67 third rank. இந்த முறை பார்த்தோன்னா ஸ்டேட் தேர்ட் ரேங்க் எடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மாணவர்கள் டெஸ்ட் பேட்ச் சார்ந்த மாணவர்கள் பார்த்தோன்னா 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த வரிசையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். ரிட்டனில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாதான் பிசிக்கலில் ஒரு சில ஸ்டார் மிஸ் ஆனால் கூட வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஸோ இது உங்களுக்கான வீடியோ தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சினாக்கா 8122299971, 8122299971 இந்த நம்பருக்கு 500 ரூபாய் இல்லை 399 ரூபாய் கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பட்சத்தில் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து டெலிகிராம் குரூப்பில் தான் நடைபெறும். இந்த டெலிகிராம் குரூப்பில் தான் இருப்பாங்க யுத்தம் செய் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுல இருந்து பார்த்தோன்னா லிங்க் கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு பிடிஎஃப்கான ஷெடியூல் கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி ஷெடியூலில் பார்த்துக்கலாம். அந்த ஷெடியூல் படி உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. சரியா? இந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளேஷன் வீடியோ வந்து பார்த்தோன்னா நமது யூடியூப் சேனல் வந்து பார்த்தோன்னா அப்லோட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் தொடர்புகளை தொடர்பேசி எண் 8122299971 அப்படி நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ ஷெடியூல்ஸை பார்த்துடலாம், ஷெடியூல்ஸை பார்த்துடலாம். சரியா?
யுத்தம் செய் ஷெடியூலுக்கான டெஸ்ட் தான், ஷெடியூல் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னாக்கா நம்முடைய நேபர்கள் வருங்கால காவலர்கள். ஸோ யுத்தம் செய் டெஸ்ட் வைஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்போ அனௌன்ஸ்மெண்ட் டேட் பார்த்தோன்னா 27/2/2024. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோன்னாக்கா டெஸ்ட் அட்மிஷன் ஃபார்ம் இன்னைக்குலேருந்தே பார்த்தோன்னா உங்களுக்கு அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தோன்னா 4/3/2024, 4/3/2024 உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ டெஸ்ட்டுக்கான சிலபஸ் பார்த்தா 6th to 10th வரைக்கிற ஒரு ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டின் நம்பர் 1 காவல் மையம். ஸோ நம்ம இன்ஸ்டியூட் சார்ந்த மாணவர்கள் தான் இருப்பாங்க. நடந்து முறை இந்த காவலர் தேர்வுலேருந்து 150+ நேரடியாகவும், ஸோ டெஸ்ட் பேஸ்லேருந்து பார்த்தோன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிச்சிருக்காங்க. ஸோ 69, 70க்கு 69 மார்க் எடுத்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டேட் செகண்ட் ரேங்க் போன முறை எடுத்திருந்தாரு. இந்த முறை 67 மதிப்பெண் எடுத்து ஸ்டேட் தேர்ட் ரேங்க் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதில் மொத்த டெஸ்ட் எப்படின்னு பார்த்தோன்னாக்கா 25 டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருக்கும். இதில் பாடத்திட்ட தேர்வுகள் பார்த்தோன்னா 16 தேர்வுகளும், திருப்புதல் தேர்வு ஒரு 3 தேர்வும், தமிழ் தகுதி தேர்வு ஒன்று, தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தோன்னா ஒன்றும் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முழு மாதிரி தேர்வு ஓவரால் 1, ஓவரால் 2, ஓவரால் 3ன்னு ஒரு 3 ஓவரால் டெஸ்ட்டும், முந்தைய ஆண்டுகளில் விசாரித்த அசல் வினாத்தாள் பார்த்தா 2 டெஸ்ட். ஸோ ஜிகே ஒரு டெஸ்ட், சைக்காலஜி ஒரு டெஸ்ட் இருப்பாங்க. 2 டெஸ்ட் வந்து 100 100 கொஸ்டின் கண்டெயின் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஸ்ட்டோட ஷெடியூல்ஸை பார்த்தலாம். முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட அசல் வினாத்தாள் பிசி 2010 2023ல ஜிகே மட்டும் 4/3/2024 100 கொஸ்டின். ஸோ அடுத்து பார்த்தோன்னா முந்தைய அசல் வினாத்தாள் பிசி 2010 to 2023 வந்து சைக்காலஜி மட்டும் இது ஒரு 100 கொஸ்டின் சொல்லிட்டு எல்லா டெஸ்ட்டுமே 100 100 கொஸ்டின் பண்ணிருப்பாங்க, கண்டெயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் 6th Tamil, 6th இயற்பியல் வேதியியல், 6th புவியியல் சொல்லிட்டு இருப்பாங்க. டெஸ்ட் கண்டெயின் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க ஷெடியூல் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்துக்குங்க, ஷெடியூல்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க. வாரத்துக்கு 2 டெஸ்ட்டு, வாரத்துக்கு 2 டெஸ்ட்டு விதம் யூஸ் பண்ணிக்கோங்க. So Monday Friday, Monday Friday. So வாரத்தில் மண்டேவும் ஃப்ரைடேவும் டெஸ்ட்டு, வாரத்தில் 2 டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். இது எல்லாமே பார்த்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 29/3, 1/4, ஸோ அடுத்து பார்த்தோன்னா 5/4, அடுத்து 8/4, 12/4லாம் இருப்பாங்க. இந்த டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா அப்படியே கண்டினியூ பண்ணி எடுத்துன்னு போயிட்டு ஸோ கடைசி தேர்வு உங்களுக்கு வந்து எப்போ கொடுத்துருப்பான்னு பார்த்தோன்னாக்கா so 8th overall, 9th overall, 10th overall, so முழு மாத தேர்வு 1, முழு மா 6th to Tamil தகுதி தேர்வு 1, அப்புறம் முழு மாத தேர்வு 2, முழு மாத தேர்வு 3 சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ கடைசியாக முடிக்கும் போது 25 டெஸ்ட்டும் 27/5/2024, 27/5/2024. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் போடுற தேதிக்குள்ள இந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக முடிச்சிடுங்க. ஸோ முடிச்சுட்டு அடுத்து நம்ம யூடியூப்ல என்ன பண்ண போகிறோம் உங்களுக்காக, ஸோ நிறைய ஃப்ரீ கிளாஸ்லாம் வந்து கொடுக்க போகிறோம். So YouTube live, question discussion, அப்புறம் கிளாஸு, மேக்ஸ் கிளாஸ் சொல்லாமல் அப்புறம் ஃப்ரீயாகவே நிறைய கொடுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே வரக்கூடிய பட்சத்தில் தாராளமாக 2024 முடிஞ்சு 2025ல நீங்கள் காக்கை சட்டை அறிவது உறுதி என்றது மனப்பாடமாக செயல்படுங்க. சரியா? ஸோ நடந்து முடிந்தது எதுவாக இருந்தாலும் சரி மாற்ற முடியாது. நீங்கள் ஏதாவது மாற்றணும் அப்படின்னு நினைச்சினாக்க இன்னைக்கு மாத்தினா நாளைக்கு இது மாறுபடும், இன்னைக்கு மாத்தினா நாளைக்கு மாறுபடும். நடந்து முடிவது என்று என்னைக்குமே வருதாது. ஸோ பாஸ்ட் is past, முடிஞ்சு போச்சு. சரியா? ஆண்டாண்டு அழுது புரண்டாலும் மாண்டவர்கள் மீண்டு வருவதில்லை. அதே மாதிரி கடந்து விட்ட வாய்ப்பு, ஸோ இழந்து விட்ட வாழ்க்கை, ஸோ இதெல்லாம் நம்ம திரும்ப வந்து பெற முடியாது. இதுக்காக உட்காந்து புலம்பிட்டு இருந்தேன்னா எந்த யூஸும் கிடையாது. ஸோ நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணிட்டு, ஸோ உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு வெற்றி படிக்கட்டு தாண்டறதுக்கு Vetri Thamizhan IPS Academy உங்க கூடவே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ நான் உங்க கூட எப்பவுமே சேர்ந்து இருப்பேன். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தொடர்புகள் என் தொலைபேசி எடுத்துனாக்கா 8122299971, 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு உங்கள் டவுட்டை நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம், கால் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணி விடுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒரு ஆள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த நபர் பயனடையட்டும். சரியா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், அரசு அதிகாரிகளே பயணிப்போம் Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.